அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தினமும் 56 வகையான பிரசாதங்கள் தயாரித்து வழிபடும் பூரி ஜெகநாதர் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பூரி ஜெகநாதர் கோவில் இந்தியாவில் ஒடிசா மாநிலம் புரி நகரில் உள்ள ஒரு புகழ்பெற்ற இந்துக்கள் கோவிலாகும். இது ஜெகநாதர், பலராமர் மற்றும் சுபத்திரை ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனிதமான கோயிலாகும். பூரி ஜெகநாதர் கோயில் பற்றி முக்கியமாக அவர் இருக்கும் இடமாக பூரி, ஒடிசா, இந்தியாவில் உள்ளது. ஜெகநாதர் கிருஷ்ணனாக இருக்கிறார். பலராமர் மற்றும் சுபத்திரை இருக்கிறார்கள். இது இந்தியாவின் 4 புனித தலங்களுள் ஒன்று. சார்தாம், அதாவது மற்ற ரத யாத்திரைக்கு மிகவும் பெயர் பெற்றது. கோவிலின் தற்போதைய வடிவம் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. கோவிலில் பிரதான தெய்வங்கள் மரத்தால் செய்யப்பட்டவை. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் ரத யாத்திரை மிகவும் பிரபலமான திருவிழாவாகும். கோவிலில் 2 பொக்கிஷ அறைகள் உள்ளன. ரத்ன பண்டார் மற்றும் பிடார் பண்டார். பறவைகள் மற்றும் விமானங்கள் கூட இந்த கோவிலுக்கு மேலே பறக்காமல் இருப்பது போல வியக்க வைக்கும் அம்சமாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த புனிதமான கோவிலுக்கு 56 வகையான நைவேத்திய பிரசாதங்களை தங்கள் கைகளால் மண்பானைகளில் விறகு அடுப்புகளால் தினமும் அந்த இறைவனுக்கு படைத்து விட்டுத்தான் அனைவரும் ஜாதி மத பேதமின்றி ஒன்றோடு ஒன்றாக உட்கார்ந்து அமைதியுடன் அந்த நைவேத்திய பிரசாதத்தை உண்டு அங்கு மர்மமாக இருக்கிறார்கள். முக்கியமாக இந்த கோவிலில் அறிவியலுக்கும் புலப்படாத 10 வகையான மர்ம முடிச்சுகள் கொண்டு மரங்களால் சூழ்ந்து இருக்கும் கோவில் பூரி ஜெகநாதர் ஆலயமாகும். அந்த கோவிலில் அப்படி என்ன மர்ம அதிசயங்கள் இருக்கின்றன என பார்த்தால், முக்கியமாக அறிவியலுக்கே சவால் விடுகின்ற புலப்படாத பல மர்ம முடிச்சுக்கள் கொண்ட கோவில்தான் பூரி ஜெகநாதர் ஆலயம். இந்த ஆலயம் சோழ மன்னன் அனந்தவர்மன் சோதசங்க தேவன் எனும் தமிழ் மன்னரால் கட்டப்பட்டது என தெரிய வருகிறது. பல வித்தியாசமான கட்டிடக்கலைகளை உள்ளடக்கிய பல்வேறு கோவில்களை தமிழ் மன்னர்கள் உலகமெங்கும் கட்டியிருக்கிறார்கள். இதை ஏன் ஒடிசாவில் சென்று தமிழன் கட்டி இருக்கிறான் என்பது யோசிக்க வேண்டியிருக்கிறது போல இருக்கிறது. மற்ற இந்து கோவில்கள் எல்லாம் மிக சிறப்பானவையாக இருக்கிறது. மற்ற இந்து கோயில் போல அல்லாமல் இந்த கோவிலில் உள்ள மூலவர் சிலை புனித வேம்பு என்று அழைக்கப்படுகிறது. தாது பிரம்மத்தால் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு 12ஆம் ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் அதே மரத்தினால் மீண்டும் மூலவர் சிலை மறு உருவாக்கம் செய்யப்படும், மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இந்த கோவில் பிரதானமாக இருப்பது பாரம்பரிய கிருஷ்ணர் தான். ஆனால் இங்கு மூலவராக கிருஷ்ணரும் யசோதாவும் பலராமனும் இருக்கிறார்கள். இந்த மூலவர் தான் இங்கு பிரதான வழிபாட்டிற்குரியவர்களாக இருக்கிறார்கள். அதோடு அறிவியல் விஞ்ஞானிகளாலேயே யூகிக்க முடியாத சில மர்ம முடிச்சுகளும் இந்த கோவிலை சுற்றிலும் இருக்கின்றன.
அது பற்றி விளக்கமாக வாருங்கள் பார்க்கலாம். உலகிலேயே வேறு எந்த கோவிலும் இல்லாதபடி இந்த பூரி ஜெகநாதர் கோவில் கருவறையில் நிறைய மரத்தால் சிலைகள் இருக்கின்றன. உலகிலேயே இது போன்ற அமைப்பு வேறு எந்த கோவில்களிலும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதே போலத்தான் இந்த மூலவர் சிலைகள் முழுமையடையாத நிலையிலேயே வைக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கான காரணமும் மர்மமாகவே இருக்கிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த ஆலயத்தில் நவகலேபரா என்ற பெயரில் மிக பிரம்மாண்டமான திருவிழா நடத்தப்படும். அதில் ஒவ்வொரு விழாவின் திருவிழாவின் போது இந்த மூலவர் சிலைகள் புதிதாக செதுக்கப்படுகின்றன. அதற்கான காரணமும் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் தொடர்ந்து அதை பராமரிக்கும் வழக்கத்தில் உள்ளது அந்த சிலையை. தஞ்சை பெரிய கோவிலை நாம் மெய் செல்கின்ற ஒரு விஷயமாகத்தான் அதன் கோபுர நிழல் கீழே விழாமல் இருப்பதுதான் அதை சோழன் கால கட்டடத்தில் கலைக்கு சிறந்த உதாரணமாக சொல்லுவோம். அதே போலத்தான் இந்த பூரி ஜெகநாதர் கோவிலின் கோபுர நிழலும் எப்படி சூரியன் சுட்டெரித்தாலும் தரையில் விழுவதில்லை. பொதுவாக கோவில் கோபுரங்கள் சுற்றி புறாக்கள், கழுகு போன்ற பறவைகள் பறந்து கொண்டிருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் இந்த கோவிலின் கோபுரங்களை சுற்றி எந்த பறவைகளும் பறப்பதில்லையாம். அதே போல இந்த கோபுரத்தின் மீது எந்த பறவைகளும் அமர்வதே கிடையாதாம். அது ஏன் என்ற கேள்விக்கு இன்னும் யாருக்கும் விடையே தெரியவில்லை. அவ்வளவு சிறப்புமிக்க கோவிலாகும். பொதுவாக கொடிகள் காற்று வீசும் திசையை நோக்கி பறக்கும். ஆனால் இந்த கோவிலின் கொடிமரத்தின் உள்ள கொடிகாற்றை வீசும் திசைக்கு நேர் எதிர் திசையில் வீசுகிறது. இதை இயற்பியலாளர்கள் விஞ்ஞானிகளும் ஆய்வு செய்து பார்த்தும் புரியாத புதிராகவே இருக்கிறது. கடற்கரையை ஒட்டித்தான் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. ஆனால் மிக ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த கோவிலுக்குள் நுழைந்து விட்டால் எவ்வளவு அமைதியாக இருந்தாலும் வெளியே இருக்கும் கடல் அலை சத்தம் கொஞ்சம் கூட கேட்காதாம். இந்த கோவிலில் குடிகொண்டிருக்கும் பரம்பொருள் விஷ்ணு பகவான் தினமும் காலையில் எழுந்து ராமேஸ்வரம் சென்று விட்டு மதிய உணவுக்கு மீண்டும் இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்துக்கு வந்து விடுவதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதனால் தினந்தோறும் இந்த கோவில் இறைவனுக்காக மிகவும் விசேஷமாக தடபுடலாக செய்யப்படுகிறது. 56 வகையான விருந்துகளும் இறைவனுக்கு படைக்கப்படுகிறது. இந்த விருந்து சமையலுக்கு முறையே சற்று வித்தியாசமானது. தனித்தனி பாத்திரமாக இல்லாமல் 5 பாத்திரங்களை ஒன்றன் மீது ஒன்றாக வைத்து ஐந்திலும் சமையல் செய்கிறார்கள். பொதுவாக அடியில் தீ எரிந்து கொண்டிருந்தால் அடியில் இருக்கும் பாத்திரத்தில் உள்ள உணவுதான் முதலில் ரெடியாகும். ஆனால் இதிலும் சில அதிசயம் நடக்கிறது. மேலே முதலில் இருக்கும் பாத்திரத்தில் உள்ள உணவுதான் முதலில் வெந்து தயார் நிலைக்கு வருமா. அதுபோல் எவ்வளவு சமைத்தாலும் துளி கூட வீணாகாமல் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த கோவிலின் தேர் திருவிழா பொழுது பூரி மன்னர் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் தங்கத்தினால் ஆன துடைப்பத்தை கொண்டு கோவிலையும் அதை சுற்றியுள்ள பாதையிலும் தெருவையும் சுத்தம் செய்வார்களாம். இங்கு தேர் ஒவ்வொரு முறை திருவிழாவின் போதும் புதிது புதிதாக செய்யப்படுகிறது. இதற்கான காரணமும் இன்று வரை புலப்படாமலே இருக்கிறது. இத்தனை மர்மங்களும் நிறைந்த கோவிலின் மர்மம் எப்பொழுதும் தீரும் என்று தெரியவில்லை. அதுவும் ஒரு சோழ மன்னரால் கட்டப்பட்ட கோவில் என்பது கூடுதல் ஆச்சரியமாகவே இருக்கிறது. அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவிலுக்கு பக்தர்களும் மக்களுமாகிய அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து 56 வகையான உணவுகள் படைத்து இறைவனுக்கு படைத்துவிட்டு மற்றவர்கள் எல்லாரும் அமைதியுடன் ஜாதி மத பேதம் என்று அனைவரும் உட்கார்ந்து 56 வகையான உணவுகளையும் உண்டு மக்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.